ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, எங்கள் லைஃப்பில் ஒரு ஸ்பெஷல் டேன்னு கூட சொல்லலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
இது ரொம்ப நாளாக எதிர்பார்த்த விஷயம், தள்ளி தள்ளி போயிட்டு இப்போ தான் நடக்குது. என்ன விஷயம்?
என்ன விஷயம்னா எங்க தங்கத்துக்கு பெயர் சூட்டும் விழா நடக்க போகிறது இன்னைக்கு.
எங்கள் தங்கத்துக்கு பாப்பாவோட பேர் வந்து ரிவீல் பண்ண போகிறோம் இன்னைக்கு தான். இன்னைக்கு தான் பாப்பாவுக்கு பேரே வைக்க போகிறோம். அதனால வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எங்கள் வீட்டில் நடக்கிற ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷனை உங்களுக்கு விலாகாக எடுத்துகிட்டு இருக்கோம். நாங்கள் போகிற ஃபஸ்ட்டு விலாகே இதுதான் நினைக்கிறேன், ஃபங்க்ஷன் விலாக்.
ஆமா,
அதனால வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
ப்ரெஸ் பண்ணுங்க.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம்.
இதோ தெரிஞ்சு பாரு. கேட்டாமா?
ஏய்
வாங்கிட்டு வாங்க.
மா முதல்ல தொக்கா போட்டு
நான் என்ன பண்றது?
ஏந்து வா. அசோகா, இது ஏன் ஏன் அப்பா பேர் வந்து இல்ல பே வேதேஸ்வரன். திருவேங்கடமுடையார் அவர் பேர். இப்போ அப்படி சொல்லி பேர் போ. அவங்கெல்லாம் முடிஞ்சு போச்சு, அதெல்லாம் போட்டாங்க.
அப்புறம் மாமா முந்தினார் போ சரணியா. மாமா ஃபர்ஸ்ட் சொல்லிட்டாரு.
வா தாத்தா வழி விடுங்க. சொல்லு வேதேஷ்.
ஓ ஓ ஓ ஓ ஓ வேதேஸ்வரன் வேதேஸ்வரன் வேதேஸ்வரன், என்ன ஏன் அழுகுற? ஏன் அழுகுற?
ஆ ஆ ஆ முடிச்சுட்டாங்க.
நிக்கிய கூப்பிடு, நிக்கிய கூப்பிடு. விளையாடுறதுக்கு இல்ல பாப்பா.
நீ சொன்ன லோகேஷா சொல்லிட்டியா? இதோ சொல்லிக்கிறாங்களா? நான் சொல்லிட்டேன், சொல்லிக்கிறாங்க.
நீ சொல்லிட்டியா பேரா?
இல்ல
தங்கமே, என்னப்பா என்னப்பா என்னப்பா?
இட்டு மாமா, உள்ள இட்டு மாமா.
வா சொல்லு வா.
சொல்லாச்சா? சொல்றவங்க உள்ள இட்டு போ. அவங்க ஃபர்ஸ்ட் எஜுகேஷன் அதுதான் ஃபர்ஸ்ட்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வந்து பேர் டிசைட் பண்ணி வச்சாச்சு. ஸோ என்ன பேர்?
வேதேஸ்வரன்.
ஸோ இப்போ தான் முடிஞ்சுது. ஸோ முடிஞ்ச உடனே அப்படியே ஃபைனலாக சரி வீடியோ உங்களுக்கு எடுத்துடலாம் அப்படின்ட்டு சொல்லிடலாம் அப்படின்ட்டு வேதேஸ்வரன் பேர் செலக்ட் பண்ணி வச்சாச்சு. ஸோ அதனுடைய வீடியோ நம்ம வந்து இதுக்கு முன்னாடி நம்ம போடுவோம், பாருங்கள். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, பார்ப்போம்,
பாய், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.
பார்க்கலாம்.